நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷினில் தண்ணி உள்ளே வரலைன்ட்டாங்க. நம்ம என்னென்னு கழட்டி செக் பண்ணி பார்த்தோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எஸ்வி ஃபில்டரில் டஸ்ட் ஃபார்ம் ஆகி ஃபுல்லாகவே அடைச்சி எஸ்விக்கு உள்ளேயும் போயிடுச்சு. இதனால என்ன எஸ்வியை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இவங்க அந்த ஃபில்டர் மட்டும் வீக்லி ஒன் டைம் எடுத்துகிட்டு கிளியர் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா எஸ்வி எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்திருக்காது, அதிகமான செலவு வந்திருக்காது. அவங்களே இதை மேக்ஸிமம் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்லெட் ஓஸை கழட்டி நம்ம எடுத்துட்டு தனியாக அதை டேப் திறந்து விட்டோம்னா தண்ணி நல்லா வருது. இப்போ நீங்கள் எஸ்வி ஃபில்டரை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டஸ்ட் ஃபார்ம் ஆகி அடைச்சிருக்கு அப்படின்னு. இங்கே பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக டஸ்ட் ஆகி அடைச்சிருச்சு அப்படின்ட்டு. ஒன்லி வீக்லி ஒன் டைம் எடுத்து உங்க கிளியர் பண்ணியிருந்தாலே இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்காது. இப்போ என்னன்னா அந்த எஸ்விவே டோட்டலாக மாத்திர மாட்டுக்கு ஆயிடுச்சு. இதனால பார்த்தீங்கன்னா அதிகமான செலவு தான். இவங்களே இதை மெயின்டைன் பண்ணி அழகாக அந்த ஃபில்டர் எடுத்திருந்தாங்கன்னா இந்த செலவு வந்திருக்காது. இதை தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இது போல தகவல்கள் தான் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்களே எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஃபில்டர் கழட்டி எஸ்வி போட்டாலுமே தண்ணி வரல. இப்போ எஸ்வி புதுசாக நம்ம மாற்றி தான் ஆகணும். இப்போ புதுசாக எஸ்வி உள்ள வந்து நம்ம வந்து மாட்டியாச்சு. பல எஸ்வி எடுத்துட்டு புதுசாக வந்து எஸ்வி செட்டு வந்து மாற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கண்டிப்பாக வந்து நல்லா வரும். இப்போ மேக்ஸிமம் வீக்லி ஒன் டைம் எடுத்து இந்த ஃபில்டர் அவங்க கிளியர் பண்ணி போடணும். போடலை அப்படின்னா மறுபடியும் இது கம்ப்ளைண்ட் ஆகத்தான் செய்யும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புதிய எஸ்பி மாற்றினதுக்கப்புறம் தண்ணி பாருங்க எவ்வளோ நல்லா வருது அப்படின்ட்டு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இது போன்ற வீடியோக்கள் தான் அதிகமாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாலே இது போன்ற கம்ப்ளைண்ட்டை முற்றிலும் தவிர்த்தலாம். உங்கள் காசை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். எஸ்பி ஃபில்டர் எப்படி எடுக்கணும், எப்படி கிளியர் பண்ணணும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்குண்டான வீடியோவும் நம்ம போடுறோம். ஏற்கனவே நம்ம சேனல் அந்த வீடியோ இருக்கு. இது போல பயனுள்ள வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறையா இருக்கு, இன்னமும் வந்துகிட்டே இருக்கு. இதை உங்களுக்கு உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.